மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவருடைய ஆணையின் அடிப்படையில் நம்முடைய கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மறைந்தும் மறையாமல் மக்கள் உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறானே மக்கள் தலைவன், மாணிக்க தலைவன், மாசற்ற தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய 108வது பிறந்த நாள் விழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உலகமெல்லாம் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்து பிரச்சார பீரங்கியாக இன்றைய தினம் தமிழகம் எங்கும் தன்னுடைய நாவாற்றல் மூலமாக இயக்கத்தினுடைய பெருமைகளையும் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar ஆற்றலையும் தெளிவான முறையிலே எடுத்து சொல்வதற்காக வருகை தந்திருக்கிற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்களே, நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றாலும் ஊராட்சி கழகத்துடைய நிர்வாகிகளே, முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்களே, முன்னாள் ஒன்றியத்தினுடைய உறுப்பினர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற முன்னாள் கூட்டுறவு அமைப்புகளுடைய நிர்வாகிகளே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பத்திரிகை துறையைச் சேர்ந்த ஊடக நண்பர்களே, இறுதியாக நன்றி உரை ஆற்றிருக்கிற மகளிரனுடைய ஒன்றிய துணை செயலாளர் சகோதரி சக்தி பாஸ்கரன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய முன்னோடிகளே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை நாங்கள் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
லோகண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போ. கை டிஸ்டர்ப் பண்ணாமல்.
இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் 1972ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை எதிர்த்தும் குடும்ப ஆட்சியை எதிர்த்தும் தமிழகத்திலே சர்வாதிகார போக்கை மேற்கொண்ட கருணாநிதியுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய மாபெரும் தலைவன் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மறைந்தும் மறையாமல் இன்றைக்கும் மக்கள் உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறானே நம்முடைய மக்கள் தலைவன், மாணிக்க தலைவன், மாசற்ற தலைவன், இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய 108வது பிறந்த நாள் விழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்த வேண்டும் என்று இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் edapadiyar அவர்கள் ஆணையிட்டதின் அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பில் மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு மாநாடு போல் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்வதற்காக வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய கழகத்துடைய செய்தி தொடர்பாளர், கழகத்தினுடைய நட்சத்திர பேச்சாளர், இயக்கத்தினுடைய நாடி நரம்புகளிலே இருக்கின்ற உணர்வுகளை புரிந்து கொண்டு தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்ப தன்னுடைய ஆற்றல் மிகுந்த பேச்சாற்றல் மூலமாக தொண்டர்களையும் இயக்கத்தினுடைய நிர்வாகிகளையும் தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து பேசுகின்ற ஆற்றலை பெற்றிருக்கிற அருமையண்ணன் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் சிறப்பான முறையிலே சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கு வழிவிடுகின்ற வகையில் ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்கள் முன்னாலே சொல்லி விடைபெற விரும்புகிறேன். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இன்றைய tamilnadu முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கின்ற 234 தொகுதிகளுக்கும் நேரடியாக வருகை தந்து 525 தேர்தல் வாக்குறுதிகளை தந்தார்கள். முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்னாலே செல்லுகின்ற இடங்களுக்கெல்லாம் நான் 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டேன், 525 வாக்குறுதிகளில் 500 வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டேன் என்று வாய் கூசாமல் பொய் பேசி வருகிறார். அவருக்கு ஊடகங்களும் பத்திரிகை துறையைச் சேர்ந்தவர்களும் அவர்களுக்கு துணையாக இருக்கிறார்கள். இங்கே பெருமளவில் தாய்மார்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள், படித்தவர்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள், இந்த இயக்கத்துடைய முன்னணி தலைவர்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றால் சட்டமன்றத்திற்கு சென்ற உடனேயே என்னுடைய முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று கலசப்பாக்கத்திலே நடந்த தேர்தல் பரப்புரையிலே பேசியவர்தான் மு.க. ஸ்டாலின். அவர் சொல்லி 4 ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. இதுவரை அவரால் இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடிந்ததா? முதலமைச்சராக பொறுப்பேற்று 48 அமாவாசை முடிந்திருக்கிறது. இன்னும் அவருடைய ஆயுட்காலம் 12 அமாவாசை தான் என்று அண்ணன் edapadiyar அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான சூட்சுமம் எனக்கு தெரியும் என்று சொன்னார். அதற்கான ரகசியம் எனக்கு தெரியும் என்று சொன்னார். ஏன் இதுவரை உங்களால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை?
15 தினங்களுக்கு முன்பாக தமிழகத்தினுடைய சட்டப்பேரவையிலே நடைபெற்ற கூட்டத்தொடரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் சட்டமன்றத்திலே முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறார். முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சொன்னீர்களே, என்னுடைய முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று சொன்னீர்களே, சொல்லி 48 மாதங்கள் முடிந்திருக்கிறதே, ஏன் இன்னும் உங்களால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை என்று கேட்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.